அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தஆலாவினுடைய மாபெரும் கிருபையால் ஹஸ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனினுடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த துஆக்களின் மூலம், ஔராதுகளின் மூலம், அதை நாம் தினம் சரியான முறையிலே ஓதுவதின் மூலமாகவே எல்லா விதமான துன்பங்களிலிருந்தும் தீங்குகளிலிருந்தும் பாதுகாப்பு கிடைத்துவிடும். இன்றைக்கு அதிகமாக பார்க்குகின்றோம் எத்தனையோ விபத்துக்கள், திடீரென்ற மரணங்கள், சாலை விபத்துக்கள், தீ விபத்துக்கள், கட்டிட விபத்துக்கள், திடீர் திடீரென்று ஏற்படுகின்ற இந்த விபத்துக்களை விட்டு நம்மை தற்காத்து கொள்வது எப்படி, அதற்கு என்ன வழிமுறை இருக்கிறது என்பதைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகின்றோம். எல்லா விதமான விபத்துக்களிலிருந்தும் பாதுகாப்பு பெறுவதற்காக ஹசரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மூலமாக, நம்முடைய இறைநேச செல்வந்தர்களின் மூலமாக கற்றுத்தரப்பட்ட ஒரு ஔராதை தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகின்றோம். இந்த ஔராதை செய்வதின் மூலமாக பெரும் விபத்துக்களை விட்டு அல்லாஹு தஆலா நம்மை நிச்சயமாக காப்பாற்றுவான் என்று இறைநேச செல்வந்தர்களால் கூறப்படுகிறது. ஒரு எளிமையான ஔராது தான் இது. ஆனால் இதிலே நிறைய பலன்கள் இருக்கிறது. ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நாம் தொழுது அதே இடத்துல அமர்ந்து, ஆரம்பத்திலே நம்ம சொல்லியிருக்கோம், ஆயத்துல் குர்சி ஒரு தடவை ஓதிக்கங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருக்கோம். தொழுகை முடிஞ்சோடனே ஃபர்லு தொழுகைக்கு பிறகு ஆயத்துல் குர்சி ஓதிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். ஆயத்துல் குர்சி ஓதி முடிச்ச பிறகு அதுக்கு பிறகு அதே இடத்துல அமர்ந்து மூணு தடவை சலவாத்து ஓதும், மூன்று தடவை சலவாத்து ஓதும். சலவாத்து ஓதி முடிச்ச உடனே இந்த திருவசனங்களை, இறைமறையான இந்த திருவசனங்களை நம்ம சொல்லிட்டோம்னு சொல்லி சொன்னா அல்லாஹு தஆலா நம்முடைய அந்த ஆபத்துக்களை விட்டு, நமக்கு ஏற்படுகின்ற தீங்குகளை விட்டு அல்லாஹு தஆலா நம்மளை பாதுகாத்துறான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹஸ்பனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்பனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அலல்லாஹி தவக்கல்து யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ் அப்படிங்கிற இந்த திரு கலிமாக்களை நம்ம ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு, ஃபர்லான தொழுகைக்கு பிறகு நம்ம மூன்று முறை இதை ஓதிக்கிட்டு திரும்பவும் மூன்று முறை நம்ம சலவாத்தை நம்ம சொல்லிட்டோம்னு சொல்லி சொன்னா அல்லாஹு தனக்கு ஏற்படுகின்ற அனைத்து விதமான விபத்துக்களை விட்டும், திடீர் மரணங்களை விட்டும் அல்லாஹு தாலா நம்மை தற்காத்துக் கொள்கின்றான். இந்த வழிமுறை நம்முடைய இறைநேச செல்வம் நம்ம கற்றுத்தந்திருக்கிறார்கள். திரும்பவும் மூன்று தடவை சலவாத் ஓதி நம்முடைய உள்ளங்கையில ஊதி முகத்துக்கு தடவிக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா அல்லாஹு தாலா விபத்துக்களை விட்டு அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்ளுகின்றான். பெரும் விபத்துக்களை விட்டும் அல்லாஹு தாலா நல்ல மரணத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக. ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் தரு புரிவானாக. அல்லாஹு தாலா சிறிய களிமாக்கள் தான், சிறிய களிமா தானே, இந்த களிமா தானே அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. இது அல்லாஹ் தாலா ஏகப்பட்ட சிறப்புகள் அல்லாஹ் வச்சிருக்கிறான். அருமையானவர்களே, நல்ல முறையிலே மன ஓர்மையான முறையிலே அமல் செய்து வெற்றி அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.